பருக் ஹஷேம், தேவனுக்கே மகிமை. ஷெமோத் என்ற யாத்ராகமத்தின் முதல் பார்ஷா வேத வாசிப்பு பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஷேம் என்ற எபிரேய வார்த்தைக்கு பெயர் அல்லது நாமம் என்பது பொருள். கானானிலிருந்து எகிப்துக்கு சென்ற யாக்கோபின் குடும்பத்தார் மொத்தம் 70 பேர். மேலும் ஷெமோத் என்பது தோராவின் இரண்டாவது புத்தகமான யாத்ராகமத்தின் எபிரேய பெயரும் கூட. இந்த பார்சாவின் வேத வாசிப்பு பகுதிகளை காண்போம். தோரா யாத்ராகமம் முதல் அதிகாரம் 1 முதல் 6 வசனம் முடிய. ஹப்டரா என்ற தீர்க்க தரிசன பகுதி ஏசாயா 27ஆம் அதிகாரம் 6 முதல் 28ஆம் அதிகாரம் 13 முடிய. மேலும் 29ஆம் அதிகாரம் 22 மற்றும் 23 வசனங்கள். பெரித் ஹடாஷா என்ற புதிய உடன்படிக்கை பகுதியில் மத்தேயு 2ஆம் அதிகாரம் 1 முதல் 12 வசனங்கள். இப்போது வாசிக்க கேட்போம். யாத்ராகமம் 1ஆம் அதிகாரம் 1, 2, 3, 4 வசனங்கள்.
எகிப்துக்கு போன இஸ்ரவேலுடைய குமாரரின் நாமங்களாவன: Reuben, Simeon, Levi, Judah, Issachar, Zebulun, Benjamin, Dan, Naphtali, Gad, Asher என்பவைகளே. இவர்கள் யாக்கோபுடனே தங்கள் தங்கள் குடும்பத்தோடு கூட போனார்கள்.
யோசேப்பு ஏற்கனவே எகிப்தில் அமைச்சர் போன்ற அதிகாரத்தில் இருந்தான். எகிப்திலே எபிரேயர்களின் நிலைமை மாறியது. அவர்கள் கொடுமைக்குள்ளாக்கப்பட்டனர். ஏனென்றால் யோசேப்பை அறியாத ஒரு ராஜா அங்கு அதிகாரத்துக்கு வந்தார். அந்த ராஜா எபிரேய ஜனங்களை நோக்கி சொன்ன விவரங்களை குறித்து வாசிப்போம். யாத்ராகமம் 1, 8, 9, 10 வசனங்கள்.
யோசேப்பை அறியாத புதிய ராஜன் ஒருவன் எகிப்தில் தோன்றினான்.
அவன் தன் ஜனங்களை நோக்கி, இதோ இஸ்ரவேல் புத்திரராகிய ஜனங்கள் நம்மிலும் ஏராளமானவர்களும் பலத்தவர்களுமாயிருக்கிறார்கள். அவர்கள் பெருகாத படிக்கும் ஒரு யுத்தம் உண்டானால் அவர்களும் நம்முடைய பகைஞரோடே கூடி நமக்கு விரோதமாக யுத்தம் பண்ணி தேசத்தை விட்டு புறப்பட்டு போகாதபடிக்கும் நாம் அவர்களை குறித்து ஒரு உபாயம் பண்ண வேண்டும் என்றான்.
அந்த ராஜா எபிரேய மக்களின் பணிச்சுமையை அதிகரிக்கவும் அவர்களை துன்புறுத்தவும் ஆளோட்டிகளை நியமித்தான். மேலும் பிரசவிக்கும் எபிரேய ஸ்திரீகள் ஆண் பிள்ளைகளை பிரசவித்தால் அவர்களை கொன்று போடும்படியும் மருத்துவச்சிகளுக்கு கட்டளையிட்டான். திரும்பவும் வாசிப்போம். யாத்திராகமம் 1ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம்.
நீங்கள் எபிரேய ஸ்திரீகளுக்கு மருத்துவம் செய்யும் போது அவர்கள் மனையின் மேல் உட்கார்ந்திருக்கையில் பார்த்து, ஆண் பிள்ளையானால் கொன்று போடுங்கள், பெண் பிள்ளையானால் உயிரோடு இருக்கட்டும் என்றான். மருத்துவச்சிகளோ தேவனுக்கு பயந்ததினால் எகிப்தின் ராஜா தங்களுக்கு இட்ட கட்டளைப்படி செய்யாமல் ஆண் பிள்ளைகளையும் உயிரோடே காப்பாற்றினார்கள்.
இதனால் மருத்துவச்சிகளின் குடும்பங்கள் ஆசீர்வாதத்தால், தேவனுடைய ஆசீர்வாதத்தால் தழைத்தன. வாசிப்போம். 1ஆம் அதிகாரம் 21 மற்றும் 22 வசனங்கள்.
மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால் அவர்களுடைய குடும்பங்கள் தழைக்கும்படி செய்தார். அப்பொழுது பார்வோன் பிறக்கும் ஆண் பிள்ளைகளையெல்லாம் நதியிலே போட்டுவிடவும் பெண் பிள்ளைகளையெல்லாம் உயிரோடே வைக்கவும் தன் ஜனங்கள் எல்லாருக்கும் கட்டளையிட்டான்.
ஒரு லேவிய குடும்ப ஸ்திரீ ஒரு ஆண் குழந்தையை பெற்று 3 மாதம் அதை ஒளித்து வைத்திருந்தாள். அதன் பின்பு நடந்ததை குறித்து நாம் இந்த வசனங்கள் மூலமாக வாசிப்போம். யாத்திராகமம் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம்.
அவள் அதை அப்புறம் ஒளித்து வைக்க கூடாமல் ஒரு நாணற் பெட்டியை எடுத்து அதற்கு பிசினும் கீழும் பூசி அதிலே பிள்ளையை வளர்த்தி நதியோரமாய் நாணலுக்குள்ளே வைத்தாள்.
அந்த குழந்தை பார்வோன் குமாரத்தியிடம் சென்றடைந்தது. அந்த பிள்ளையை வளர்க்க எபிரேய ஸ்திரீகளில் பால் கொடுக்கும் ஒருத்தி அழைக்கப்பட்ட போது அந்த குழந்தையின் தாயே அதற்காக நியமிக்கும்படி ஆயிற்று. அந்த ஸ்திரீ அந்த பணிக்காக ஊதியமும் பெற்றாள். வாசிப்போம். யாத்திராகமம் 2ஆம் அதிகாரம் 8, 9 ஆகிய வசனங்கள்.
அதற்கு பார்வோனுடைய குமாரத்தி, அழைத்து கொண்டு வா என்றாள். இந்த பெண் போய் பிள்ளையின் தாயையே அழைத்து கொண்டு வந்தாள். பார்வோனுடைய குமாரத்தி அவளை நோக்கி, நீ இந்த பிள்ளையை எடுத்து கொண்டு போய் அதை எனக்கு வளர்த்திடு, நான் உனக்கு சம்பளம் கொடுக்கிறேன் என்றாள். அந்த ஸ்திரீ பிள்ளையை எடுத்துக்கொண்டு போய் அதை வளர்த்தாள்.
குழந்தை வளர்ந்து பெரியவனான போது அவனுக்கு ஜலத்திலிருந்து எடுக்கப்பட்டவன் என்ற பொருள்படும்படியாக மோசே என பெயரிடப்பட்டது. அவன் ஒரு எபிரேயனை தாக்கிய ஒரு எகிப்தினை கொன்று போடும்படி ஒரு நிகழ்வு உண்டாயிற்று. வாசிக்க கேட்போம். 2ஆம் அதிகாரம் 11, 12 வசனங்கள்.
மோசே பெரியவனான காலத்தில் அவன் தன் சகோதரரிடத்தில் போய் அவர்கள் சுமை சுமக்கிறதை பார்த்து தன் சகோதரராகிய எபிரேயரில் ஒருவனை ஒரு எகிப்தியன் அடிக்கிறதைக் கண்டு அங்கும் இங்கும் பார்த்து ஒருவரும் இல்லை என்று அறிந்து எகிப்தியனை வெட்டி அவனை மணலிலே புதைத்து போட்டான்.
பார்வோன் இந்த காரியத்தை அறிந்து மோசேயை கொலை செய்ய தீர்மானித்த போது மோசே தப்பியோடி மீதியானிய தேசத்து துறவண்டையில் உட்கார்ந்தான். தண்ணீர் மொண்டு கொண்டிருந்த ஆசாரியனின் குமாரத்திகளுக்கு துணை நின்று ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டினான். வாசிப்போம். 2ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம்.
அப்பொழுது மேய்ப்பர்கள் வந்து அவர்களை துரத்தினார்கள். மோசே எழுந்திருந்து அவர்களுக்கு துணை நின்று அவர்களுடைய ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டினான்.
மேலும் அக்குமாரத்திகள் தகப்பனிடம் எகிப்தியன் ஒருவன் தங்களை மேய்ப்பர் கையிலிருந்து தப்புவித்ததாகவும் ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டியதையும் சொன்னார்கள். அவருடைய தகப்பன் மோசேயை அழைத்து கொண்டு வர சொன்னான். அவன் அவர்களுடன் தங்க சம்மதித்தவுடன் தன் குமாரத்தியையும் அவனுக்கு கொடுத்தான். வாசிக்க கேட்போம். 2ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம்.
மோசே அந்த மனிதனிடத்தில் தங்கியிருக்க சம்மதித்தான். அவன் சிப்போராள் எனும் தன் குமாரத்தியை மோசேக்கு கொடுத்தான்.
பின்பு இஸ்ரவேலின் கூக்குரல் தேவனை எட்டிய போது தேவன் ஆபிரகாம், யாக்கோபு, ஈசாக்குடன் செய்து கொண்ட உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தார். வாசிக்க கேட்போம். 2ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம்.
தேவன் அவர்கள் பெருமூச்சை கேட்டு தாம் ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தார்.
மோசே மீதியான் தேசத்து ஆசாரியனாக இருந்த தன் மாமனாகிய எத்திரோவின் ஆடுகளை மேய்த்தபோது ஒரு முட்செடியிலிருந்து தேவன் அவனுக்கு தரிசனமானார். வாசிக்க கேட்போம். 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம்.
அங்கே கர்த்தருடைய தூதனானவர் ஒரு முட்செடியின் நடுவிலிருந்து உண்டான அக்கினி ஜுவாலையிலே நின்று அவனுக்கு தரிசனமானார். அப்பொழுது அவன் உற்று பார்த்தான். முட்செடி அக்கினியினால் ஜுவாலித்து எரிந்தும் அது வெந்து போகாமல் இருந்தது.
அப்போது கர்த்தர் எகிப்தில் இருக்கிற ஜனங்களின் கூக்குரலை கேட்டு அவர்களை நலமான தேசத்தில் கொண்டு சேர்க்க இறங்கினேன் என்று சொன்னார். மேலும் மோசேவாகிய உன்னை பார்வோனிடத்தில் அனுப்புவேன் என்றும் சொன்னார். வாசிக்க கேட்போம். 3ஆம் அதிகாரம் 10, 11 ஆகிய வசனங்கள்.
நீ இஸ்ரவேல் புத்திரராகிய என் ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வரும்படி உன்னை பார்வோனிடத்துக்கு அனுப்புவேன் வா என்றார். அப்பொழுது மோசே தேவனை நோக்கி, பார்வோனிடத்துக்கு போகவும் இஸ்ரவேல் புத்திரரை எகிப்திலிருந்து அழைத்து வரவும் நான் எம்மாத்திரம் என்றான்.
முதலில் அவனுக்கு இட்ட பணிக்காக சற்று தயங்கிய மோசே பின்பு சுதாரித்து கொண்டு தேவனுடைய நாமத்தை பற்றி கேட்டான். அவர் சொன்ன பதிலை வாசிக்க கேட்போம். அதிகாரம் 3:14.
அப்பொழுது மோசே தேவனை நோக்கி, நான் இஸ்ரவேல் புத்திரரிடத்தில் போய் உங்கள் பிதாக்களுடைய தேவன் உங்களிடத்தில் என்னை அனுப்பினார் என்று அவர்களுக்கு சொல்லும்போது அவருடைய நாமம் என்ன என்று அவர்கள் என்னிடத்தில் கேட்டால் நான் அவர்களுக்கு என்ன சொல்லுவேன் என்றான். அதற்கு தேவன், இருக்கிறவராக இருக்கிறேன் என்று மோசேயுடனே சொல்லி, இருக்கிறேன் என்பவர் என்னை உங்களிடத்துக்கு அனுப்பினார் என்று இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்லுவாயாக என்றார்.
அந்த எபிரேய வாசகம் ஏ ஹயா அஷர் ஏ ஹயா. எபிரேயத்தில் ஏ ஹயா என்பது இலக்கணத்தின்படி நான் இருப்பேன், அதாவது ஃபியூச்சர் டென்ஸ், எதிர்கால வாக்கியமாகும். இதன் வேர் வார்த்தை ஹயா, அதாவது டு பி என்பதாகும். எனவே ஏஹயா என்ற சொற்றொடர் 3 காலத்துக்கும் பொருந்தும். எனவே தேவன் நான் இருந்தேன், இருக்கிறேன், மேலும் இருப்பேன் என்பதை தமது நாமமாக வெளிப்படுத்தினார். மேலும் இஸ்ரவேல் புத்திரரை மோசேயுடன் அனுப்ப பார்வோனை இணங்க வைக்க தான் செய்யப்போகும் அற்புத அடையாளங்களை பற்றி தேவன் சொல்கிறார். வாசிக்க கேட்போம். அதிகாரம் 3:20.
ஆகையால் நான் என் கையை நீட்டி எகிப்தின் நடுவிலே நான் செய்யும் சகலவித அற்புதங்களாலும் அதை வாதிப்பேன். அதற்கு பின் அவன் உங்களை போக விடுவான்.
மோசே தன் கையில் இருக்கும் கோலை கீழே போட்டபோது அது சர்ப்பமாக மாறும். அதன் வாலை பிடித்த போது மீண்டும் அது கோலாக மாறும். இதுவே அடையாளம் என்று தேவன் சொன்னார். வாசிக்க கேட்போம்.
4ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம்.
ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாயிருக்கிற தங்கள் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் உனக்கு தரிசனமானதை அவர்கள் நம்புவதற்கு இதுவே அடையாளம் என்றார்.
தேவன் மேலும் சில அடையாளங்களை காட்டினார். மோசே நான் தான் வாக்கு வல்லவன் அல்ல, திக்குவாயன் என்று சொன்ன அவனை தேற்றும் விதமாக தேவன் சொன்னது வாசிக்க கேட்போம். 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம்.
ஆதலால் நீ போ, நான் உன் வாயோடே இருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன் என்றார்.
வழியில் தங்கும் இடத்தில் தேவன் அவனை கொல்ல பார்த்தார். அதை தடுக்கும் வண்ணம் சிப்போராள் செய்தது என்ன? வாசிக்க கேட்போம். அதிகாரம் 4, 24, 25, 26 வசனங்கள்.
வழியிலே தங்குமிடத்தில் கர்த்தர் அவனுக்கு எதிர்பட்டு அவனை கொல்ல பார்த்தார். அப்பொழுது சிப்போராள் கருக்கான ஒரு கல்லை எடுத்து தன் புத்திரனுடைய நுனித்தோலை அறுத்து அதை அவன் கால்களுக்கு முன்பாக எறிந்து, நீர் எனக்கு இரத்த சம்பந்தமான புருஷன் என்றாள். பின்பு அவர் அவனை விட்டு விலகினார். அப்பொழுது அவள், விருத்த சேதனத்தின் நிமித்தம் நீர் எனக்கு இரத்த சம்பந்தமான புருஷன் என்றாள்.
இஸ்ரவேல் புத்திரரை தலைமை தாங்க மோசே தேவனால் நியமிக்கப்பட்டிருந்தும் அவனது சொந்த புத்திரனே உடன்படிக்கையின் அடையாளமாகிய விருத்த சேதனத்தை பெறாமல் இருந்தது உகந்ததல்ல என்று தேவனுக்குப்பட்டது. அதை உணர்த்தும்படியாக அவரை கொல்வது போல வந்தார் என குறிப்பிடப்பட்டுள்ளது. கொல்ல பார்த்தார் என குறிப்பிடப்பட்டுள்ளது. சிப்போராள் அதை உணர்ந்து பறந்து காக்கும் பட்சியைப் போல செயல்பட்டாள். சிப்போராள் என்ற எபிரேய சொல்லுக்கும் வானத்தில் வட்டமிடும் பறவை என்ற அர்த்தம் உள்ளது. இதன் பின்பு மோசேயும் ஆரோனும் பார்வோனை பண்டிகை கொண்டாட ஜனங்களை போக விடும்படி கேட்டுக்கொண்ட போது அவன் மறுத்தது மட்டுமன்றி எபிரேயர்கள் மேலும் மேலும் அதிக வேலையை சுமத்தும்படி கட்டளையிட்டான். வாசிக்க கேட்போம். அதிகாரம் 5, 9ஆம் வசனம்.
அந்த மனிதர் மேல் முன்னிலும் அதிக வேலையை சுமத்துங்கள், அதில் அவர்கள் கஷ்டப்படட்டும், வீண் வார்த்தைகளுக்கு அவர்கள் செவி கொடுக்க விடாதிருங்கள் என்று கட்டளையிட்டான்.
ஜனங்களை ஆளோட்டிகளால் மிகுந்த கொடுமைக்கு உட்படுத்தப்பட்ட போது மோசேயையும் ஆரோனையும் அவர்கள் நிந்திக்க துணிந்தனர். வாசிக்க கேட்போம். அதிகாரம் 5, 21ஆம் வசனம்.
அவர்களை நோக்கி, நீங்கள் பார்வோனின் கண்களுக்கு முன்பாகவும் அவருடைய ஊழியக்காரரின் கண்களுக்கு முன்பாகவும் எங்கள் வாசனையை கெடுத்து எங்களை கொல்லும்படி அவர்கள் கையிலே பட்டயத்தை கொடுத்ததின் நிமித்தம் கர்த்தர் உங்களை பார்த்து நியாயம் தீர்க்க கடவர் என்றார்கள்.
பின்னும் மோசே, எங்கள் மூலம் ஜனங்களுக்கு தீங்கு வர பண்ணினதென்ன என்று தேவனிடம் முறையிட்ட போது தேவன் சொன்னது, வாசிக்க கேட்போம். 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.
அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நான் பார்வோனுக்கு செய்வதை இப்பொழுது காண்பாய். பலத்த கையை கண்டு அவர்களை போகவிட்டு பலத்த கையை கண்டு அவர்களை தன் தேசத்திலிருந்து துரத்தி விடுவான் என்றார்.
இந்த வசனத்துடன் இந்த பார்ஷா பகுதி முற்று பெறுகிறது. ஹப்டரா பகுதியின் முதல் வசனமே, முதல் இரண்டு வசனங்கள் வரலாற்று உண்மையை வெளிப்படுத்தும் விதமாக அமைந்துள்ளது. வாசிக்க கேட்போம். ஏசாயா 27 6ஆம் வசனம் மற்றும் 7ஆம் வசனம்.
யாக்கோபு வேர் பற்றி இஸ்ரவேல் பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிரப்பும் நாட்கள் வரும். அவர் அவனை அடித்தவர்களை அடித்தது போல இவனை அடிக்கிறாரோ? அவர்கள் கொல்லப்படும் கொலையாய் இவன் கொல்லப்படுகிறானோ?
பெரித் ஹடாஷா என்ற புதிய உடன்படிக்கை பகுதியிலும் இஸ்ரவேல் புத்திரர் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கப்பட்ட பின் இஸ்ரவேலும் ஏழை ஆளும் பிரபுவாகிய மேசியாவின் தோற்றம் பற்றி சொல்லப்பட்டுள்ளது. வாசிக்க கேட்போம். மத்தேயு 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம்.
யூதேயா தேசத்தில் உள்ள பெத்லகேமே, யூதாவின் பிரபுக்களில் நீ சிறியதல்ல. என் ஜனமாகிய இஸ்ரவேலை ஆளும் பிரபு உன்னிடத்திலிருந்து புறப்படுவார் என்று தீர்க்கதரிசியினால் எழுதப்பட்டிருக்கிறது என்றார்கள்.
இந்த பார்ஷா பகுதியின் மூலம் நாம் இரண்டு முக்கியமான விஷயங்களை நாம் தியானிக்க வேண்டும். முதலாவதாக, தேவன் தன் நாமத்தை வெளிப்படுத்தும் போது யாவே என்ற தன் பெயரை அவர் குறிப்பிடாமல், அதாவது ஒரு ஏஹயா அஷர் ஏஹயா என்ற ஒரு வாக்கியத்தை, எபிரேய வாக்கியத்தை தன் பெயராக அறிவித்தார். அதாவது ஏதாவது ஒரு நாமத்தை, ஏதாவது ஒரு பெயரை பார்வோனுக்கு தெரிவித்திருந்தால் அவன் நினைத்திருப்பான், தங்கள் தேசத்திலே வழிபடப்படுகின்ற பல தெய்வங்களைப் போல இதுவும் ஒன்றுதான் என்று நினைத்திருக்கலாம். அதை தவிர்ப்பதற்காகவே யாவே ஆகிய முழுமுதற் கடவுள் தனது தன்மையை, தனது இருப்பை வெளிப்படுத்தினார். இரண்டாவதாக ஒரு காரியம் என்னவென்றால், ஒரு மோசே வந்து இஸ்ரவேல் புத்திரரை தலைமை தாங்கும் பொறுப்பு அடைந்த பின்னும் அவனுக்கு அவனுடைய குடும்பத்திலேயே உடன்படிக்கையின் அடையாளமாக விருத்த சேதனம் இல்லாதிருப்பது தேவனுக்கு அது உகந்ததில்லை என்று காணப்பட்டது. எனவே அவர் சிப்போராளை அவர் பயமுறுத்தினார். அதற்கு சிப்போராள் உடனே துரிதமாக செயல்பட்டு விருத்த சேதனம் பண்ண வைத்தார். இந்த இரண்டு காரியங்களையும் நாம் தியானிக்கும் போது ஒரு விஷயம் நமக்கு தெளிவாக புலப்படுகிறது. அது என்னவென்றால், தோராவில் உள்ள நியமங்களின்படி நாம் நடக்க வேண்டும். தோரா எனக்கு என்ன சொல்கிறதோ அந்த நியமங்களின்படி நடப்பது உகந்தது என்று உணரலாம். நன்றி, வணக்கம். ஷப்பாத் ஷலோம்.